பெருந்தலைவர் காமராஜ் காட்டிய பாதையில் நடைபோட்டுக் கொண்டிருக்கின்ற தேசிய ஸ்தாபன காங்கிரஸ் சார்பில் நேற்று இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தேன். அந்த வீடியோவில் ஒரு செய்தியாக திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அரசு பச்சைப்பயிறு, உளுந்து ஆகியவற்றிற்கு குறைந்தபட்ச ஆதார விலையாக உயர்த்தி கொடுத்திருக்கின்ற ஒரு செய்தியை சொல்லி ஊடகங்கள் அதை சரியாக வெளிச்சம் போட்டு காட்டவில்லை என்று நான் கூறியிருந்தது பற்றி பலர் எனக்கு நண்பர்களும் உறவினர்களும் கால் செய்து, நீங்கள் எப்போது திராவிட முன்னேற்றக் கழக ஆதரவாளராக மாறினீர்கள் என்று என்னை கேள்விக்கணைகளால் துளைத்தெடுத்ததன் காரணமாக இந்த என்னுடைய தன்னிலை விளக்கத்தை சொல்ல வேண்டிய கட்டாயம் இன்றைக்கு வந்திருக்கிறது. திராவிட முன்னேற்றக் கழக அரசு செய்கின்ற குறைகளை எல்லாம் வெளிச்சம் போட்டு காட்டுகின்ற ஊடகங்கள் இப்படிப்பட்ட லட்சக்கணக்கான விவசாயிகள் பயன்பெறக்கூடிய ஒரு காரியத்தை அது முன்னெடுத்திருக்கிறது என்றால் அதை பாராட்ட வேண்டும் என்ற ஒரு நிலை எனக்கு ஏற்பட்டதால் அந்த வீடியோவை நான் போட்டேனே தவிர, என்றைக்குமே நான் பெருந்தலைவர் காட்டிய பாதையிலிருந்து ஸ்தாபன காங்கிரஸை திசை திருப்பி விடுகின்ற நிலையில் என்றைக்குமே இருந்ததில்லை. நீ சோரம் போய்விட்டாயா என்று கூட என்னை பலர் டெலிஃபோனில் கேட்டார்கள். நீயும் சோரம் போய்விட்டாயா, நீயும் பணத்திற்கு பொட்டி வாங்கிவிட்டாயா என்றெல்லாம் கூட கேட்டார்கள். நான் ஒன்று சொல்வேன், நான் சோரம் போவதாக இருந்தால் காங்கிரஸ் பிளவின் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதிலேயே சோரம் போயிருக்க வேண்டும். அது இல்லாமல் இன்று வரை ஸ்தாபன காங்கிரஸ் தான் பெருந்தலைவர் தன்னுடைய கடைசி மூச்சு வரை இருந்து பணியாற்றிய இயக்கம் என்பதால் அந்த கட்சியிலேயே தொடர்ந்து கொண்டிருக்கின்ற நான் இன்றைக்கு போய் பெட்டி வாங்க வேண்டிய அவசியம் எனக்கு இருப்பதாக தெரியவில்லை. என்னுடைய நண்பர்களும் சக அரசியல் கட்சியினுடைய நண்பர்களும் பல உறவினர்களும் கூட இந்த கேள்வியை என்னை கேட்டார்கள். ஆனால் நான் ஒன்று சொல்வேன், பெருந்தலைவர் காமராஜ் காட்டிய பாதை எதுவோ அதிலே மட்டும்தான் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். நானும் என்னுடைய சகா அகில இந்திய தேசிய அமைப்பாளராக இருந்து செயல்படுகின்ற சாஜா குணாவும் O P Venkatesh, P Harikrishnan, Selvin Nadar மற்றும் லிதர்சன், மனோகர், இன்னும் எண்ணற்ற தொண்டர்கள் பெருந்தலைவர் காட்டிய காமராஜ் பாதையிலே மட்டும்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அது என்ன காமராஜ் காட்டிய பாதை என்று நீங்கள் கேட்கலாம். காமராஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னிலே இன்றைய பாஜகவாக இருக்கின்ற கட்சியினுடைய முன்னோடியான ஜனசங்கத்துடன் தான் அகில இந்திய அளவில் கூட்டணி வைத்தார். இந்திராவை வீழ்த்த இதுதான் சரியான கட்சி என்று அவர் சோஷலிஸ்டுகளுடன் ஜனசங்கத்துடனும் கூட்டணி வைத்ததை நான் அறிவேன். அதை அப்போது பத்திரிகைகள் கிராண்ட் அலையன்ஸ் என்று பாராட்டி போற்றி புகழ்ந்து எழுதியதும் எனக்கு நினைவிருக்கிறது. அந்த நிலையில் இன்றைக்கு மதச்சார்பு பற்றி பேசிக்கொண்டிருந்து பேசிக்கொண்டிருக்கிறவர்களுக்கு நான் ஒன்று சொல்வேன். காமராஜை விட இவர்களுக்கு மதச்சார்பு பற்றி மிகவும் தெரியுமா? இன்றைக்காவது பாஜகவில் பல கட்சியினர் இணைந்திருக்கிறார்கள். ஆனால் அன்றைக்கு பெருந்தலைவர் கூட்டு வைத்த அன்றைக்கு ஸ்வயம் சேவக்குகள் தவிர வேறு எவரும் ஜனசங்கத்தில் இல்லை என்பது நிதர்சனம். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் அவர் காட்டிய பாதையில் தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆதரிக்கின்ற ஒரு கட்சியாக தேசிய ஸ்தாபன காங்கிரஸ் இருக்குமே தவிர அதனுடைய காமராஜை கடைசி வரை நோகடித்து சாகடித்த இந்திரா கட்சியுடன் கூட்டு வைத்திருக்கின்ற கட்சியை எப்படி என்னால் ஆதரிக்க முடியும்? நான் எப்படி அதனிடம் சோரம் போவேன் என்பதை என்னுடைய நண்பர்கள் நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். என்றைக்குமே காமராஜ் காட்டிய பாதைதான், பெருந்தலைவர் காட்டிய பாதைதான் எங்களுடைய பயணம். ஸ்தாபன காங்கிரஸ் என்றைக்கும் சோரம் போகாது, யாரிடமும் சோரம் போகாது. ஆர்ச் ரைவல் இந்திரா காங்கிரஸ் தான். இந்திரா காங்கிரசனுடைய கூட்டணியில் இருக்கின்ற எல்லோருமே எங்களுக்கு அரசியல் கள எதிரிகள் தான் என்று சொல்லிக்கொண்டு சோரம் போகின்றவன் அல்ல இந்த நரசிம்மன் என்பதை சொல்லி நிறைவு செய்கிறேன். வணக்கம், நன்றி.